புரியுதா? No magic. அப்படின்னு ஜீபும்பா அப்படின்னு சொன்னோன்னே லைட்டை தேய்ச்ச உடனே அல்லாவுதீன் அற்புத விளக்கை தேய்ச்ச உடனே பூதம் வந்துச்சு. ஒன்றும் வரல, பூதம் வரல, எதுவும் வரல. கர்த்தருடைய ஆசீர்வாதம் மேல இருந்துச்சு. அதனால எனக்கு இந்த விஷயம்லாம் நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். அதனால தான் அந்த ரூம்ல கடைச்சிக்கிட்டு கம்முன்னு உட்காந்துட்டு இருக்குது. இது எனக்கும் அவருக்கும் தனி டீலிங். அந்த ஆபிரகாம் மரத்தடியில் உட்காந்து பேசியிருந்தாங்க, அந்த மாதிரி டீலிங் எனக்கும் அவருக்கும் டீலிங். நடுவில் யாரையும் ஒட்டினா வம்பு. முக்கியமா வீட்டுக்காரம்மா விடாத, ஏன்னா திடீர்னு ஐடியா கொடுக்கும். அந்த ஐடியா செய்து கேட்டுட்டா நம்ம செய்திடணும், செய்யலைன்னா பெரிய தொல்லையாயிடும். சைலண்டா அப்படியே எடுத்து சக்கு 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 சக்குன்னு பேமெண்ட் போயிட்டே இருந்துச்சு. அப்புறம் எல்லாம் முடிச்ச பிறகு கூப்பிட்டு ஒரு நாள் சொல்லிட்டேன், கொடுத்துட்டேன், எல்லாம் போச்சு. ஆனால் எல்லாம் வேற வழியில வந்துச்சு. அது மேலேயும் வந்துச்சு, எத்தனையோ மடங்கு வந்துச்சு. அதையும் பாதுகாப்பா வைத்திருக்கார், அவர் தான் வைத்திருக்கிறார். என்கிட்ட அந்த பாதுகாப்பே கிடையாது. இதன் மூலம் அநேக ஊழியக்காரர்கள் ஆசீர்வதிக்கப்படுறார்கள். என்கிட்ட இருக்கிறது மூலம் நீங்கெல்லாம் கான்ட்ரிபியூட் பண்றது மூலம் கூட நிறைய ஊழியக்காரங்களும் மினிஸ்ட்ரியும் ஆசீர்வதிக்கப்படுது. சும்மா இல்லை, அந்த ஆசீர்வாதம் உங்க மேல வரும். ஆனா இந்த இஸ்ரேலுக்கு கொடுக்கறது வந்து தனி, அது பிளஸிங், அது தனி தனி, அது அது ஒரு மாதிரி அது கண்டுபிடிச்சிட்டேன் அந்த சீக்ரெட்டு இஸ்ரேல். 32வது வசனம், ஒரு நிமிஷம், சாரி, 30வது வசனம்,
நீதிமானுடைய வாய் ஞானத்தை உரைத்து அவனுடைய நாவு நியாயத்தை பேசும்.
சாரி, 29ஆம் தேதி வாசிங்க.
நீதிமான்கள் பூமியை சுதந்தரித்துக் கொண்டு
திருப்பியும் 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 அந்த சுதந்திரித்து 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 சுதந்திரித்து. எனக்கு இங்க ஒண்டி இல்லைல்ல, இஸ்ரேலியன் லேண்ட் இருக்குது என் பேர்ல. எது எங்க ரெஜிஸ்டர் ஆச்சோ இல்லையோ அங்க ரெஜிஸ்டர் ஆச்சு. யாருக்கிட்ட? அங்க ரெஜிஸ்டர் ஆச்சு. இதை யாவரானையும் கேன்சல் பண்ண முடியாது. கலிலேயா கடல் ஆண்டல எனக்கு 7 சர்டிஃபிகேட் இருக்கு, நம்பரோட சர்டிஃபிகேட் இருக்கு, லேண்ட் நம்பரோட. பூமியை சுதந்திரித்து கொண்டு என்றென்றைக்கும் வாசமாயிருப்பார்கள்.
அதிலே வாசமாய் இருப்பார்கள்.
வாசமாயிருப்ப.
நீதிமானுடைய
எப்ப? அவரை நம்பும் போது.
வாய் ஞானத்தை உரைத்து அவனுடைய நாவு நியாயத்தை பேசும்.
இப்ப பேசினாரு இவரு, பாஸ்டர் பேசினாரு, அதேதான். வாயை திறந்தா நல்லதை பேசு.
சாவுக்கு ஏதுவான எதுவும் பேசாதீங்க. போய் வந்துடும், இஷ்டத்துக்கு இருக்குது, போயிடுச்சு, இது மாதிரிலாம் பேசாதீங்க. போயிடும். அப்படியே ஏதோ வந்துட்டு இருக்கும், அதையும் தூக்கமா தூரமா தள்ளி விட்டுறது, அப்புறம் வரவே மாட்டேன்றேன்னு சொல்லுது. இப்ப ஆபிரகாமோட தேவன் பேசினாரு, அதே சாராவோட பேசியிருந்தா என்ன பண்ணிருப்பாரு? அந்த அம்மா என்ன பேசியிருக்கோம் அவர்கிட்ட? அவரே ஓடி போயிட்டு இருப்பாரு. என்னடா அந்த பொம்பளை இவ்வளோ அவிஸ்வாசியா இருக்குது, சிரிக்கிறான்றது ஒண்டி இப்ப சொன்னாரு. ஆனா அங்க பேசியிருந்தாருன்னா ரொம்ப பயங்கரமா இருந்திருக்கும் விளைவுகள். அதனால தான் அவருக்கு ஆபிரகாமே பிடிச்சிக்கிட்டு உட்காந்துட்டாரு. ஏனென்றால் your faith attracts God. அன்னைக்கு யாரோட பேசிட்டு இருந்தேன், இப்ப சொன்னாங்க, நீங்க ஆண்ட்ரூவா இல்லாட்டி வசந்தாவா யாரும் சொன்னாங்க, அந்த வஸ்திரத்தின் தொங்கலை பிடித்து கொண்டு அந்த ஸ்திரீக்கு அந்த நம்பிக்கை இருந்தது. ஒரு நல்ல காரியம் நான் ஆண்ட்ரூ கிட்ட பாக்குறேன். அது வேதத்தை நல்லா கரைச்சு குடிச்சிருக்கான். நம்ம கிறிஸ்துவ மக்கள் செய்யறதே இல்லை. கிறிஸ்துவனா பிறந்துட்டா அது ஒரு என்னதான் ஆயிடுதோ தெரியல அவங்களுக்கு. இப்படி அவங்களுக்கு தான் சோர்ந்து போகாதே அப்படின்னு பாட்டு பாட வேண்டியது. மற்றவங்களாம் தேடுறாங்க, ஏதாவது ஒன்று பண்ணி கண்டுபிடிக்கலாமா அப்படின்னு. சரி, படிங்கம்மா.
அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது.
அவன் இருதயத்துல என்ன இருக்குது? வேதம். வேதம் இருதயத்துல இருக்குது. அந்த வேதத்தை தான் பேசுறான் அவன். தேவன் அருளிய வேதம். வேதத்தை கரைத்து கொடுத்து தன் இருதயத்தில ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டான். This is the hardware. இந்த ஹார்ட்வேர்க்குள்ள ஸ்டோர் பண்ணி வச்சுட்டான். அதனால அவன் பேசுறதெல்லாம் உள்ள இருக்கிறது வேறு இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். உள்ள என்ன இருக்குதோ அதான் வருது. ஏன் இல்லை லொல்ல இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வராது. நீ இந்த மாதிரி பேசுறவங்களாம் பாரு, ஒரு மாதிரி இருப்பாங்க. மூஞ்சே ஒரு மாதிரி தான் இருக்கும். சீக்கு கோழி நோய் கோழி மாதிரி இருக்கும். சந்தோஷமாவே இருக்க மாட்டாங்க. சரி,
அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை.
பிசகுவதில்லை, ஆடவே மாட்டான், ஜம்முன்னு போவான்.
துன்மார்கன் நீதிமான் மேல் கண் வைத்து அவனை கொல்ல வகை தேடுகிறான்.
கொல்ல வகை தேடுறான்.
கர்த்தரோ அவனை இவன் கையில் விடுவதில்லை.
சத்யா புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதுதான் பை, இதுதான் விசுவாசம். நீ என்னதான் ஒருத்தன் உனக்கு விரோதமா அவன் இந்த மேஜிக் பண்ணாலும் சரி, ப்ரௌன் மேஜிக் பண்ணாலும் சரி, கிரே மேஜிக் பண்ணாலும், பெப்பர் மேஜிக் பண்ணாலும் சரி, உன்னை தொட போறதில்லை. ஏனென்றால் நீ கிறிஸ்துவினால் அங்கீகரிக்கப்பட்டவன், நீ அவர் ரத்தத்தினால் கழுவப்பட்டவன், அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற நீ ஒரு விசுவாசி. உன்னை எதுவும் தொடாதுன்னு விசுவாசிக்க வேண்டும். உன்கிட்ட அவன் கையிலே உன்னை விடுறது இல்லை. அவர் கேரண்டி பண்றாரு. ஏ, I guarantee you man, I guarantee.
அவன் நியாயம் விசாரிக்கப்படுகையில் அவனை ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பதும் இல்லை.
தீர்க்கிறதுமே இல்லை. கோல் வைப்பான் போல இருக்குது. இந்த சாத்தான் போய் கோல் வைக்கும், எல்லார் மேலேயும் கோல் வைக்கும். அது மாதிரி கோல் வைக்கும் போது கூட போ, I can see only the blood. Mike Murdock ஒரு பாட்டு பாடுவார், what my father sees is the blood. வேற எதுவுமே பார்க்கறது இல்லை. If you are washed by the blood, what my father sees is the blood. Any matter of every situation, every worst conditions maybe we are in, but what my father, I know, what my father sees is the blood, the lamb, his son. அதனால பிசாசு வந்து அவன் உன்னை பார்க்கும்போது என்ன தெரியுமா? ஏய், I see my son's blood, get out man. ஒரே நியாய தீர்ப்பு முடிஞ்சு போச்சு. சரி, அடுத்த வசனம்.
நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள்.
கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைகள்.
அவருடைய வழியை கைக்கொள்.
திருப்பியும் புரிஞ்சிச்சா? கர்த்தருக்கு வெயிட் பண்ணு. அவர் ரெண்டாவது, அவர் வழியை அவருக்கு ஒப்பு இதுன்னு பொழுது அவருடைய வழியை கைக்கொள், அவருடைய மெத்தடாலஜி கைக்கொள்.
அப்பொழுது நீ பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார்.
உயர்த்துவார். Secrets lies, secret is there. உங்ககிட்ட இல்லை, ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லைன்னு சொல்லாத. இருக்குது, கையில வச்சிருக்கிற ஆன்சர் புக் is there. உங்ககிட்ட இல்லாதது எதுவுமே இல்லை, எல்லாமே இருக்குது.
துன்மார்க்கர் அறுப்புண்டு போவதை நீ காண்பாய்.
முடிஞ்சு போச்சு கதை. உனக்கு விரோதமா எவனா அவனை காலி பண்ணிடலாம். ப்ரொவைடட் உன் வழியை நீ கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற போது அவருக்காக காத்திருந்து அவருடைய வழிகளிலே நான் நடப்பேன் என்று உறுதி பூண்டு அதே மாதிரி நடந்தால் இப்ப படித்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் இந்த 26வது வருஷமும் இருக்கும், 27வது வருஷமும் இருக்கும், 28வது வருஷமும் இருக்கும், கர்த்தர் வரும் இடமும் இருக்கும். May God bless you, prosper you. Glory to God's name.